Hi friends, welcome to trending topics. என்ன பார்க்க போறோம்னா, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் அண்ணாவோட ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. இப்போ வந்து என்னடான்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் அண்ணா மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ தனுஷ் அண்ணா மீட் பண்ணும்போது தனுஷ் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா சிரிச்சுட்டே வந்து அவங்க வணக்கம் வச்சாங்க, தனுஷ் அண்ணா பதிலுக்கு வணக்கம் வச்சாப்புல. ஸோ இதில் வந்து என்னோட க்யூட்டான விஷயம்னு பார்த்தீங்கன்னா தனுஷ் அண்ணாவோட சிரிப்பு. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தனுஷ் அண்ணாவோட சிரிப்புக்கு நான் அடிமை அப்படின்ற மாதிரி இருக்கும். நம்ம ஃபோக்கஸ் ஃபுல்லாக குமுதா அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் அண்ணா மேலே அந்த ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக சிரிப்பார். ஸோ அந்த சிரிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பார்க்கவே ஒரு மாதிரி பாசிட்டிவ் வைப்ஸாக இருக்குது. அழகாக சிரிக்கிறாப்புல தலைவர் வந்து. ஸோ அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கெட்டப் அந்த லுக்கை பார்த்தாலே தெரியுது நமக்கு வந்து இட்லி கடை தனுஷ் அண்ணாவோட லுக்குன்னு தெரியுது. ஸோ இட்லி கடை வந்து எனக்கு தெரிஞ்சு வேறு லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலே நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.